வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2ல் உயிரின் ஓசை. ஸோ இந்த இயல் இருந்தால் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா உரைநடை உலகத்துலேயும் காற்றேவா அப்படின்ற ஸோ ஒரு உரைநடை ஒரு கவிதை இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்க்கலாம். அடுத்த பார்ட் வந்து ரிமைனிங் இருக்கிறது அடுத்த பார்ட்டில் பார்த்துக்கலாம். சரிங்களா? முல்லைப்பாட்டு, விரிவானம், அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இலக்கணம், இது வந்து செகண்ட் பார்ட்டாக பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி வாங்க இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். முதல் கொஸ்டின் பாருங்கள். உயிரின வாழ்வின் அடிப்படை எது அப்படின்னு கேட்குறாங்க. உயிரின வாழ்வின் அடிப்படை இயற்கை. இரண்டாவது கொஸ்டின், டேஸ் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கின்றார். யார் அப்படி சொல்றதுன்னா தொல்காப்பியர். உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். மூன்றாவது கொஸ்டின், திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியுள்ளார். திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியுள்ளார். நாம் கூட அதாவது யோகா இதெல்லாம் பண்ண சொன்னோன்னா அந்த மூச்சு வந்து இழுத்து விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஜிம்முக்கு போயிட்டு, ஸோ அங்கே பார்த்தீங்கனாலும் அந்த மூச்சு வந்து வெயிட்டெல்லாம் தூக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மூச்சு வாங்கும். ஸோ அந்த நேரத்துக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய உடல் கட்டமைப்பு ஒரு சீரான சீதோஷ நிலை, அந்த வெப்பத்தை வந்து சீராக்கும். சரிங்களா? அதனால் வந்து நம்மளுக்கு நிறைய பிரச்சனை வந்து நம்ம உடலை விட்டு போயிடும். கழிவு வெளியேறினாவே நம்ம வந்து எப்படி இருக்கலாம், நல்லா ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு முக்கியமாக வந்து அந்த மூச்சு வாங்குறது, அதான் மூச்சு இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது தெரிஞ்சு குறிப்பாக யார் சொல்றா, திருமூலர் சொல்கிறாரு திருமந்திரத்தில். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படின்னு யார் சொல்றதுன்னா ஔவையார் சொல்கிறாங்க. வாயுதாரணை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் சொல்கிறாங்க. சரிங்களா? கொஸ்டின் எப்படிங்கிறதுல வாயுதாரணை யாருடைய அதிகாரம் அப்படின்னா நம்மளுக்கு அதிகாரம்னாவே ஃபஸ்ட்டுன்னு நம்மளுக்கு ஞாபகம் வர்றது யார், திருவள்ளுவர் தான் ஞாபகம் வரும். சரிங்களா? ஸோ ஆகையினால வந்து திருவள்ளுவர் வராது, இங்கே ஔவையார் அப்படின்றத பார்த்து கரெக்டாக போடுங்க ஆப்ஷன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஐந்தாவது, கிழக்கு என்பதற்கு டேஸ் என்று பெயர் அப்படின்றாங்க, குணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஸோ இது தனித்தனியாக போட்டால் கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு நாலு திசையும் ஒன்றா போட்டு அது ஈஸியாக கொடுத்துருக்குறோம் பாருங்கள். கிழக்குக்கு இன்னொரு பெயர் வந்து குணக்கு. அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா மழைக்காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு கிழக்கு பக்கம் காற்று வீசும்போது பார்த்தோன்னா அது குறிப்பாக பார்த்தோன்னா ஸோ இப்போ சொல்லலாம் இந்த மாதம், அதாவது டிசம்பர், இதுக்கு முன்னாடி நவம்பரு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வந்து நம்மளுக்கு காற்று வீசுகிற பக்கம் எப்படி இருக்குது, நம்மளுக்கு மழை காலமாக இருக்கும். சரிங்களா? மேற்கு அப்படின்றது வந்து குடக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குடகு மலை எந்த பக்கம் இருக்குது, நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மேற்கு பக்கம் இருக்குது. அது ஞாபகம் வச்சுங்க. இல்லை அப்படின்னா மேற்கு அப்படின்றது குடக்கு. சரிங்களா?
குடக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெப்பக்காற்று. இது எப்படி இருக்கும்? நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மே மாதம் மேற்கு பக்கத்துலேருந்து நம்மளுக்கு காற்று வீசும். அப்போ அது வெப்பக்காற்று. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வடக்கு அப்படின்றது வந்து வாடைக்காற்று. சரிங்களா? வாடைக்காற்று இது நம்ம மறக்க மாட்டோம். ஏன்னா இப்போ ஒரே வாடையாக இருக்குது வடக்காற்று. சரிங்களா? அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஊதை காற்று அப்படின்னு சொல்லுவாங்களாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு தெற்கு வந்து தென்றல் அல்லது தென்றல் காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஒன்றும் இல்லை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ வடக்குக்கு நேராக வாடை காற்று, தெற்குக்கு நேராக தென்றல் காற்று. சரிங்களா? இதை பார்த்து கரெக்டாக ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? ஏழாவது, அதாவது வண்டோடு பொக்க மணவாய் தென்றல். இந்த நூல் எந்த நூலிலிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்திலிருந்து வருது. யார் எழுதுனதுன்னா இளங்கோவடிகள் இயற்றிய அடி இது. சரிங்களா? வண்டோடு பொக்க மணவாய் தென்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஸோ ஒரு வண்டு இருக்குது அப்படின்னா ஒரு பூ மேலே போயிட்டு தேன் எடுத்துகிட்டு வரும். அந்த மகரந்த மேலே உக்காஞ்சி இன்னொரு, சரிங்களா, அதாவது அந்த மகரந்தத்தில் ஒரு மலர்லேருந்து இன்னொரு மலருக்கு மூவ் ஆகும்போது அந்த மலருடைய வாசனை நம்மளுக்கு எது காற்று தான் அடிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? வண்டோடு பொக்க மணவாய் தென்றல். ஸோ நம்மளுக்கு அந்த வாசனை வந்து தென்றல் காற்றின் மூலமாக நம்மளுக்கு அடிச்சிட்டு வருது. ஸோ அதை நம்ம உணர்றோம். சரிங்களா? அதாவது ஒன்று, அதாவது நம்ம லோக்கலாக சொல்ல போனோன்னா ஸோ மூந்து பார்க்குறது. சரிங்களா? எப்படி சொல்கிறது, ஒரே மனமாக இருக்குமா. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் போவோம். எட்டாவது, நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் சேர்ப்போர்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு இந்த அடி இடம்பெறக்கூடிய நூல் பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது. யார் இதை ஏற்றினது அப்படின்னா பலபட்டடை சொக்கநாத புலவர் ஏற்றிருக்கிறாங்க. சரிங்களா? நந்தமிழும் தன் பொருணை நன்னதியும் சேர்ப்பொறுப்பீர் செந்தமிழன் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பலபட்டடை சொக்கநாத புலவர் பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்ததுல. ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே. இதனுடைய ஆசிரியர் வந்து கண்ணதாசன். அதாவது நம்ம இதுக்கத்தாலும் சொல்லுவாங்க இவங்க பெரிய பாசமலர் சிவாஜி கணேசன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பாசமலர் படத்தில் தான் வருது இது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் 10வது கொஸ்டின் பாருங்க. நளியிரு முன்னுயிர் நாவாய் ஓட்டி வழித்தொழிலாண்ட உறவோம் மருக கலியியல் யானை கரிகால் வளவா அப்படின்னு சொல்லிட்டு கரிகால் மன்னனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது பாருங்கள், இதனுடைய நூல் பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு. இந்த அடி இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு. ஆசிரியர் வந்து சங்ககால பெண்பால் புலவர்களுள் ஒருவரான வெண்ணி குயத்தியார் அப்படின்றவங்க. கூறுறது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா கரிகால் பெருவளத்தான சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 11வது கொஸ்டின் பாருவோம். எப்பலஸ் பருவக்காற்று எந்த துறைமுகத்துக்கு வந்து போனது அப்படின்னா முசிறி துறைமுகம். சரிங்களா? 12வது பாருங்க.
தென்மேற்கு பருவக்காற்று காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டு செப்டம்பர் தென்மேற்கு பருவக்காற்று காலம். வடகிழக்கு பருவக்காற்று பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு டிசம்பர். சரிங்களா? அக்டோபர் டு டிசம்பர் வந்து வடகிழக்கு பருவக்காற்று காலம். நெக்ஸ்ட் 13வது பாருங்க. ஸோ இப்போ என்ன காலம்? வடகிழக்கு பருவக்காற்று காலம், மழை காலம். சரிங்களா? அக்டோபர் டு டிசம்பர், இப்போ டிசம்பர் ரன்னிங்கில் ஓடிட்டு இருக்குது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். இந்தியாவின் முதுகெலும்பு எது அப்படின்னா வேளாண்மை தான். கிட்டத்தட்ட 70% நம்ம அதை தான் நம்பிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ கரண்ட்டாக கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாங்க. அப்போ கூட என்ன சொன்னாங்க, கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 65% பேர் இன்னும் கூட வேளாண்மை நம்பி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை, கிட்டத்தட்ட 70% பேர் அதை தான் நம்பிட்டு இருக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் 14வது, வலிமிகின் வலி இல்லை. ஸோ இந்த நூல் இந்த அடி இடம் பெறக்கூடிய நூல் புறநானூறு. ஆசிரியர் யார் அப்படின்னா ஐயூர் முடவனார். சரிங்களா? வலிமிகின் வலி இல்லை. சரிங்களா? ஐயூர் முடவனார். இவர் வந்து அதாவது ஐயோ அம்மான்னு வலியில முடவனார் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சலாம். ஐயூர் ஐயோ அப்படின்னு கூட, அதாவது வலிமிகின் வலி இல்லை, வலி இருந்தனால ஐயோ அம்மான்னு முடவனாரு முனவனாரு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. புறநானூறு. நெக்ஸ்ட் 15வது, கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னு சொல்லி புறநானூற்றுல மதுரை இளநாகனார் சொல்றாரு. சரிங்களா? மதுரை இளநாகனார் என்ன சொல்றாருன்னா கடுங்காற்று மணலை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் 16வது, உலக காற்றாற்றலை மின் உற்பத்தியில் இந்தியா டேஸ் இடம் பெறுகிறது அப்படின்னா 5ஆம் இடம் பெறுகிறது. உலக காற்றாற்றல் மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெறுகிறது. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது தமிழ்நாடு. இந்தியாவில் காற்றாற்றல் மின் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது தமிழ்நாடு. உலகிலேயே அதிக காற்று மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியாவின் இடம் 2வது. உலகிலேயே அதிக அளவு காற்று மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியாவின் இடம் 2வது. 19வது பாருங்க, இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று. சரிங்களா? இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது காற்று. 20வது பாருங்க, அமில மழை பெய்வதற்கான காரணம் வந்து அதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் டை ஆக்சைடு, கந்தக டை ஆக்சைடு. சரிங்களா? நெக்ஸ்ட் 21வது, உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் நாள் வந்து ஜூன் 15. முக்கியமான கொஸ்டின் இது. சரிங்களா? உலக காற்று நாளாக கொண்டாடப்படுவது ஜூன் 15. 22வது பாருங்க, குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு 1 லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். குளோரோஃப்ளோ இந்த CFC அப்படின்னு சொல்லி இது எங்கேருந்து வருது அப்படின்னா நம்மளுக்கே தெரியும் எங்கேருந்து வருது, ஏசியிலிருந்து வருகிறது. சரிங்களா? நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இல்லையா, ஃப்ரிட்ஜிலிருந்து வருகிறது CFC. Okay, next 23வது பாருங்க, மென் துகிலாய் உடல் வருடி அதாவது வாஞ்சையுடன் மனம் வருடி. இந்த நூல் யார் எழுதினது அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவக்கோட்டை வா மூர்த்தி அப்படின்ற வருடி வருடி அப்படின்னு வந்ததுன்னா வா மூர்த்தி. சரிங்களா? நெக்ஸ்ட் 24வது பாருங்க. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் டேஸ் கமா டேஸ் பாடல்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர் அப்படின்னா திருவெம்பாவை திருப்பாவை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கவிதை பழை காற்றே வா அதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். காற்றே வா என்ற கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதியார். இரண்டாவது கொஸ்டின், மயிலுறுத்து என்பதன் பொருள் வந்து மயங்கச் செய் அப்படின்றது. மயிலுறுத்து என்பதன் பொருள் மயங்கச் செய். பிராணரசம் என்பதன் பொருள் உயிர் வலி. பிராணரசம் என்பதன் பொருள் உயிர் வலி. லயத்துடன் அப்படின்னா சீராக. லயத்துடன் என்பது சீராக என்பது பொருள்படும். ஐந்தாவது பாருங்க, நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை அப்படின்னால யாரு சொல்றாங்க அப்படின்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார சொல்றாங்க. ஆறாவது, கேலி சித்திரம் கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். முதல் முதல்ல நியூஸ் பேப்பர்ல கேலி சித்திரம் படம் வரைஞ்சி வெளியிட்டவர் வந்து பாரதியார் தான். ஏழாவது கொஸ்டின், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் வந்து பாரதியார். சரிங்களா? சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடலில் எதிர்த்து எழுதியவர் பாரதியார். எட்டாவது, பாரதியாரின் நூல்கள் யாவை அப்படின்னா குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம். ஸோ இதில் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிடு. குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் நார்மலு. ஸோ இந்த பக்கம் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இதெல்லாம் வந்து குழந்தைக்காக எழுதுனது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பாரதியாரின் இதழ்கள் எது எது அப்படின்னா இந்தியா சுதேசி மித்திரன். சரிங்களா? இந்தியா சுதேசி மித்திரன் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரதியாரின் இதழ்கள். நெக்ஸ்ட் பத்தாவது, பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்க. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை. சரிங்களா? உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை. 12வது பாருங்க. ஆங்கிலத்தில் ப்ரோஸ் போயட்ரி அதாவது ஃப்ரீ விரஸ் என்று அழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? நெக்ஸ்ட் அந்த ஃப்ரீ வெரிஸ் அப்படின்ற அந்த வடிவத்தை வந்து பாரதியார் தான் தமிழில் அறிமுகப்படுத்தினார். ஓகே. வசன கவிதை டேஸ் என்ற வடிவம் உருவாக காரணமான புது கவிதை உருவாக காரணமானது வந்து வசன கவிதை. சரிங்களா? வசன கவிதையே புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாக அமைந்தது. நெக்ஸ்ட் 14வது பாருங்க.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் திரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட. ஸோ இது மாதிரி இந்த பாடல் அடி வந்துன்னா இது யார் எழுதுனது அப்படின்னா பாரதியார் இயற்றியது. சரிங்களா? ஸோ ரிமைனிங் இருக்கிறத இதுவே வந்து 5 பேஜ் வந்துச்சு பிடிஎஃப்ல. சரிங்களா? ஸோ ரிமைனிங் இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். யாருக்காவது பிடிஎஃப் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு இமெயில் ஐடி ஒன்று கொடுத்துருக்குற பாருங்கள். அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? ஜஸ்ட்டு ஆயின் அனுப்புனா போதும். சரிங்களா? ஸோ அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கட்டாயம் வந்து பிடிஎஃப் நான் சென்ட் பண்ணி வர்றேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு யூனிட், அதாவது ஃபஸ்ட் இயரில் கொண்டான வீடியோ நான் போட்டுருக்கிறேன். லைன் பை லைன் நான் கொஸ்டின் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? group 4 படிக்கிறவங்க கட்டாயம் இது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.